சில பேர் சொல்றாங்க, இப்போ வந்து எனக்கு இருக்கு, என் பிள்ளைக்கு வந்துருமோ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதாவது இது யாருக்கு வேணால் வரும், எந்த வயசில் வேணால் வரும். அது மாதிரி சில இடங்களில் வந்து அம்மாவுக்கு இருந்து பிள்ளைக்கோ, இல்லை அப்பாவுக்கு இருந்து பிள்ளைக்கோ, தாத்தாவுக்கு இருந்து பேரனுக்கோ வரும். பட் பரம்பரையாக வருதுன்னா எல்லாருக்கும் வரணும்ல, ஏன் அது பர்டிகுலராக ஒரு இது நின்று போகுது? ஸோ இது யாருக்கு வேணால் வரலாம், அந்த அடிப்படையில் தான் எடுத்துக்கணும். அப்படி ஒருத்தருக்கு இருந்து வெண்புள்ளி இருந்து இந்த மாதிரி வர்றது வெறும் 12% தான். நீங்கள் ரொம்ப ஜனநாயகமாக யோசித்தா கூட 88% பெருசாக 12 பெருசாக? நீங்கள் எதை பொதுமைப்படுத்துவீங்க?
88.
88 தானே பொதுமைப்படுத்தணும், அதுதானே நியாயமும் கூட. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஏதோ 1-2 இன்ஸ்டான்சஸ் பார்த்துட்டு அதுதான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய வேண்டுகோள்.
ஸ்கூல் அட்மிஷன்லலாம் வந்து ஒரு கல்லூரியிலேயே வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை வருது. ஏன்னா வெண்புள்ளி இருக்கிற பையனை சேர்க்கக்கூடாது, மற்றவங்களுக்கு வந்துரும்ன்ட்டு. இது அரசாங்கம் அளவில் எடுத்துகிட்டு போயிட்டு இதற்காக ஒரு உத்தரவு வாங்கி அப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த அந்த கல்லூரியே, அந்த டீம்டு யூனிவர்சிட்டி அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து இல்லை தெரியாமல் நடந்துடுது, இனிமேல் அப்படி நடக்காதுன்னு சொல்லி ஒரு அரசாங்கத்து மூலியமாக உத்தரவு வந்து நம்ம பெற முடிஞ்சுது. இது காரணம் வந்து ஒரு கல்வி வந்து நிறுவனம், மேடம் வந்து ஹெட்மிஸ்டர்ஸாக இருக்கிறாங்க, தலைமை ஆசிரியர். ஸோ ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில் இருக்க துணைவேந்தருக்கோ அதிகாரிகளுக்கோ ஆசிரியர்களுக்கோ கூட இந்த விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தது. இதெல்லாம் ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னால் வச்சுக்கோங்களேன். இப்போ நிறைய விழிப்புணர்வுகள் ஏற்பட்டிருக்குது.